செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் பொருளாதாரம் சார்ந்த அதிமுக்கிய இருபது வினாக்களை பார்க்க இருக்கிறோம். நேரடியாக வாருங்கள், நாம் வினாக்களுக்குள் சென்று விடலாம். முதல் வினா, மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து எண் என்ன? சரத்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பது. சரத்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பது. அடுத்த வினா, நிதி ஆயோக் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு இருந்த அமைப்பு என்ன, அல்லது நிதி ஆயோக் இதற்கு முன்பு எவ்வாறு அறியப்பட்டது என்று கூட வினாவாக கேட்கலாம். இதற்கு திட்டக்குழு என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, டேஸ் புறா வரைவை வலியுறுத்தினார். டேஸ் புறா வரைவை வலியுறுத்தினார். இதற்கு சரியான விடை option A doctor A P J Abdul Kalam அவர்கள். அடுத்த வினா, நில உச்சவரம்பு சட்டம் எல்லா மாநிலங்களிலும் இயற்றப்பட்ட ஆண்டு. நில உச்சவரம்பு சட்டம் எல்லா மாநிலங்களிலும் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தி இரண்டு. அடுத்த வினா உங்கள் திரையிலே பொறுத்துகவாக இருக்கிறது. இடதுபுறத்திலே பன்னாட்டு வாணிபத்தின் மீதான பொது ஒப்பந்தம், உலக வர்த்தக அமைப்பு, ஆசிய வளர்ச்சி வங்கி, மறுசீரமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான பன்னாட்டு வங்கி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலதுபுறத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியாக பொருந்திய விடை பன்னாட்டு வாணிபத்தின் மீதான பொது ஒப்பந்தம் ஜி ஏ டி டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, உலக வர்த்தக அமைப்பு டபிள்யூ டி ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து, ஆசிய வளர்ச்சி வங்கி ஏ டி பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, மறுசீரமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்கான பன்னாட்டு வங்கி I B R D ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. எனவே இதற்கு விடை மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்பது சரியான விடை. அடுத்த வினா, பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. பொதுத்துறை வங்கிகளின் லாபகரத்தை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு நரசிம்மம் குழு. நரசிம்மம் குழு. அடுத்த வினா உங்கள் திரையிலே மீண்டும் ஒரு பொறுத்துக வினா. இடதுபுறத்திலே பணக்கொள்கை, காப்பீடு, நிதி கொள்கை, பங்குச்சந்தை என்றும், வலதுபுறத்திலே செபி, ஆர்பிஐ, ஐஆர்டிஏ, மத்திய அரசாங்கம் என்றும் இருக்கிறது. இதற்கு சரியாக பொருந்திய விடை பணக்கொள்கை ஆர்பிஐ, காப்பீடு ஐஆர்டிஏ, நிதி கொள்கை மத்திய அரசாங்கம், பங்குச்சந்தை செபி. எனவே இதற்கு சரியாக பொருந்திய விடை இரண்டு மூன்று நான்கு ஒன்று. அடுத்த வினா உங்கள் திரையிலே, நீல புரட்சி எந்த நோக்கத்திற்காக நடைமுறைப்படுத்தப்படுகிறது? நீல புரட்சி எந்த நோக்கத்திற்காக நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்றால் மீனவர் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக. மீனவர் மற்றும் மீன்பிடி தொழிலாளர்களின் வளர்ச்சிக்காக.
அடுத்த வினா உங்கள் திரையில, எந்த வருடம் இந்திய மருத்துவ ஆய்வு கவுன்சிலின் உணவு சிறப்பு குழு ஓர் மாதிரி இந்திய ஆணுக்கும் பெண்ணிற்கும் தேவைப்படும் கலோரி அளவை கணக்கிட்டு தந்துள்ளது? எந்த வருடம் இந்திய மருத்துவ ஆய்வு கவுன்சில் ஐ சி எம் ஆர் உணவு சிறப்பு குழு ஓர் மாதிரி இந்திய ஆணுக்கும் பெண்ணிற்கும் தேவைப்படும் கலோரி அளவை கணக்கிட்டு தந்துள்ளது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்த வினா உங்கள் திரையில, கீழே கொடுக்கப்பட்டவற்றில் எவை தவறானது? இவற்றில் அனைத்து அந்த சூத்திரங்களும் அதாவது ஃபார்முலாக்களும் சரியாகத்தான் உள்ளது. நீங்கள் ஒரு முறை இந்த வினாவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்தும் சரியாகத்தான் இருக்கிறது. இதில் தவறானது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. தவறானது என்று எதுவுமே இல்லை. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் டி, மேற்கூறிய எவையும் இல்லை. இந்த வினாவை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இவை தனித்தனி வினாவாக கூட கேட்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த வினா உங்கள் திரையில, மாற்றியமைக்கப்பட்ட தேசிய விவசாய பாதுகாப்பு திட்டம் இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலம். மிக மிக முக்கியமான வினா. மாற்றியமைக்கப்பட்ட தேசிய விவசாய பாதுகாப்பு திட்டம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட காலம் இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பதினொன்று. அடுத்த வினா, வர்க்க போராட்டமே வரலாறு ஆகும் என கூறியவர் யார்? வர்க்க போராட்டமே வரலாறு ஆகும் என கூறியவர் கார்ல் மார்க்ஸ். அடுத்த வினா, பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதனமே மூலதன ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம் என கூறியவர். பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு காரணம் அடிப்படை காரணம் என கூறியவர் ராக்னர் நர்கஸ். பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம் என கூறியவர் ராக்னர் நர்கஸ். அடுத்த வினா உங்கள் திரையில, இந்திய மக்கள் தொகையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இருநூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து மில்லியனாக இருந்து இரண்டாயிரத்தி ஒன்றில் டேஷ் மில்லியனாக அதிகரித்தது. ஆயிரத்தி இருபத்தி ஏழு மில்லியனாக அதிகரித்தது. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்தியாவில் வறுமை கோட்டினை வரையறுக்க ஏழாவது நிதிக்குழு டேஷ் என்னும் புதிய கருத்தை பயன்படுத்தியது. இந்தியாவில் வறுமை கோட்டினை வரையறுக்க ஏழாவது நிதிக்குழு, மிக மிக முக்கியம், ஏழாவது நிதிக்குழு டேஷ் என்னும் புதிய கருத்தை பயன்படுத்தியது. நீட்டிக்கப்பட்ட வறுமை கோடு என்ற புதிய கருத்தை பயன்படுத்தியது. அடுத்த வினா உங்கள் திரையில, நகர்ப்புறங்களில் வேலை செய்யும் பலர் எதனால் அல்லுறுகின்றனர்? உப வேலை வாய்ப்பு, sub employment. Many workers in urban area suffer from sub employment, அதாவது உப வேலை வாய்ப்பு. அடுத்த வினா உங்கள் திரையில, இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் நாட்டு வருமானத்தின் வேளாண்மையின் பங்களிப்பு எவ்வளவு சதவீதம்? இதற்கு ஆப்ஷன் பி இருபத்தி ஐந்து சதவீதம். இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்றில் ஆண்டு வருமானத்தில் வேளாண்மையின் பங்களிப்பு இருபத்தி ஐந்து சதவீதம். அடுத்த வினா உங்கள் திரையில, வருமான வரியை செலுத்துதல் என்பது எதனை குறிக்கிறது? பகுத்தறிவு சட்ட ஆளுமை. பகுத்தறிவு சட்ட ஆளுமை என்பது சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு மற்றும் பொருளாதார கொள்கையில் மிக பெரிய மாற்றங்களை அறிமுகப்படுத்திய ஆண்டாக கருதப்படுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று.
இன்றைய முக்கிய வினாவின் இறுதி வினா, இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கு பிறகு திட்ட விடுமுறை அளிக்கப்பட்டது? மிக மிக முக்கியமான வினா. இந்தியாவில் எந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கு பிறகு திட்ட விடுமுறை அளிக்கப்பட்டது என்றால் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கு பிறகுதான் விடுமுறை அளிக்கப்பட்டது. எனவே இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் விருதுநகர் சீனிவாசன். மீண்டும் அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தினந்தோறும் ஒரு நோட்டு போட்டு இந்த வினாக்களை எல்லாம் எழுதி வாருங்கள். நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.